வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைக்கி நாம் அடீனியம் சம்மந்தமாக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். அடீனியம் வந்து அழுகி போகுது இல்லையா, அந்த அழுகல் வந்து 2-3 விதங்களில் நடக்கும். அது ஒன்று வேர் மூலயமா, தண்டுகள் மூலயமா குறிப்பாக. இப்படி அடுத்தது இன்னொரு விஷயத்தில் நம்ம அதை கிராஃப்டிங் பண்ணும்போது அல்லது ரீபாட் பண்ணும்போது நம்ம செய்கிற சில தவறுகளால் அது எளிதில் வந்து அழுகிடும். அழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அழுகி போன அந்த ரெண்டு அடீனியம் சம்மந்தமாக நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதாவது காடெக்ஸ் என்ற தண்டு மூலியமாக அழுகல் ஆச்சுன்னா என்ன, எப்படி என்ன இருக்கும், எப்படி இருக்கும், அதனுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது நேரடியாக பார்க்க போகிறோம். அடுத்தது அந்த தண்டுகள் வழியே டாப்பில் இருக்குல்ல, அங்கேருந்து ஒன்று நம்ம அடிப்பகுதி தண்டு, அந்த கேடெக்ஸ் என்ற தண்டு அந்த பகுதி அடிப்பகுதியிலிருந்து அழுகல் பார்க்க போகிறோம். அடுத்தது இலை வழி மேலே அந்த நுனியிலிருந்து அது எப்படி அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்க போகிறோம். ரெண்டுடைய அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு சொன்னால், இலைகள் வந்து தொங்க ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். நீங்கள் நீர் ஊற்றலைன்னா கூட இலைகள் வந்து கொஞ்சம் அப்படியே சோர்ந்து காணப்படும், பழுப்பு நிறத்தில் வந்துடும் அது. ஆனால் இதில் அழுகல் ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னால் அது தண்டு வழியாக இருந்தாலும் அடிப்பகுதியாக இருந்தாலும் நுனி இருந்தாலும் அது அதனுடைய முதல் சிம்டம்ஸ் வந்து செடி வந்து லேசாக தோள ஆரம்பிச்சிடும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த நேரத்தில் நீங்கள் உஷாராக இருந்துட்டு கவனமாக இருந்துட்டு நீங்கள் வந்து அதை விஷுவலாக அதை நம்ம கண்ணால் வந்து அங்கங்கே செக் பண்ணி பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் டச் பண்ணி பார்க்கணும். அது எப்படி லேசாக அழுத்தி அழுத்தி நம்ம பார்த்தோன்னு சொன்னால் அது நமக்கு ஈஸியாக எளிதாக நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். எப்படி எங்கே இருக்குது அழுகல்னு சொல்லிட்டு நம்ம எளிதாக வந்து கண்டுபிடிச்சிட முடியும். வாங்க, இப்போது அழுகி போன ரெண்டு செடிகளை பற்றி நேரடியாக நம்ம ஒரு இதில் பார்ப்போம். இப்போ உங்கள் முன்னால் ஒரு அடீனியம் இருக்குது பாருங்கள். அழகான ஒரு செடி இது. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால கையில் தூக்க முடியாததுனால இருந்தாலும் தூக்கி காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப அழகான செடி, உக்காந்த மாதிரி நிலையில் இருக்கும் இது. இதனோட அடிப்பகுதி வந்து உக்காந்த நிலையில் இருக்கும். இது ஒரு அழகான செடி. இது அழுகிடுச்சு. இது தண்டு வழியாக அழுகி நேற்று தான் வந்து நான் வந்து அதை எல்லாம் கட் பண்ணி ஃபங்கிசைடு அப்ளை பண்ணியிருக்கேன். அதாவது அந்த காயத்துக்கு மருந்து போட்டிருக்கிறேன். அழுத்தியும் பார்க்குறேன், நல்லா கனமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்த செடி. எல்லாமே வந்து கிராஃப்ட் பண்ண செடிங்க இது. கிராஃப்ட் பண்ண அடீனியம் இது. ஆனால் அழுகல் ஆரம்பிச்சிச்சு. மண் செக் பண்ணி பார்த்தா மண் நல்ல மண் தான் இது. பெரிய அப்படி ஒன்றும் பெரிய ஈரமாக இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அழுகல் ஆரம்பிச்சிச்சு. இந்த அடிப்பகுதி வந்து நல்லாயிருக்கு பாருங்கள், நல்லா கனமாக இருக்குது, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பச்சையாக இருக்குது. இதில் ஒரு சின்ன தப்பு ஒன்று நான் பண்ண என்ன சொன்னால், இதனுடைய தண்டு பகுதியில் இப்படி வரும் இல்லை, மேலே வரும் இல்லையா, அந்த தண்டு பகுதியில் நுனியில் அழுகல் வந்து ஆரம்பித்த உடனே நான் அது கொஞ்சம் அசட்டை பண்ணிட்டேன். அது கிராஃப்ட் மேலே வந்து இருக்குது சரியாயிடும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அசட்டை பண்ணேன். ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு பிளான்ட் அது அந்த நேரத்தில். இது வந்து என்ன ஆகி போச்சுன்னா அப்படியே வந்து ஒரு புறையோடி போய் கேன்சர் மாதிரி அப்படி கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடிதண்டு வந்துடுச்சு. இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது, எங்கே அழுகலை பார்க்குறீங்களோ உடனே அதை கட் பண்ணி போட்டுருங்க. அது கன நேரமும் தாமதிக்காதீங்க. கொஞ்சம் நேரம் இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னும் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லி தாமதிக்காதீங்க. அது வேகமாக உள்ளே பரவும். சரி, எது வரைக்கும் வெட்டணும்னு சொன்னால் உள்ளே வந்து இந்த வெட்டு பகுதி இருக்குல்ல, இங்கே கருப்பாக வந்து இருக்கும். இப்போ இதெல்லாம் ஆறி போச்சு, ரணம் ஆறி போச்சு. இதை வந்து கருப்பு எது வரைக்கும் நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த கருப்பு எல்லாமே வெட்டிடுங்க. அதுதான் அழுகல். இது உள்ளே வந்து டாட்டாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் அழுகலாக இருந்தாலும் சரி, நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி பார்த்துருங்க. நல்லா கட் பண்ணி வெள்ளையாக சதைப்பகுதி இருக்க வரைக்கும் நீங்கள் அதை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு உடனே ஃபங்கிசைடு அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிலில் அது மாதிரி வச்சுட்டு ஆற போட்டுவிடுங்க. மெதுவாக வந்து நம்ம அதை பண்ணிக்கலாம். இது வந்து மேலே இப்போது ஏதாவது நம்ம வந்து கிராஃப்ட் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது பண்ணணும்னு சொன்னால் நம்ம பிறகு சிந்திப்போம் அதை பற்றி. இது இப்போது தனியாக எடுத்து வச்சாச்சு. இது மாதிரி இது ஒரு அழுகல். இது வந்து இலை வழி அந்த மேல் பகுதி நுனியிலிருந்து ஆரம்பித்த அழுகல் இது. இன்னொன்று பாருங்கள், இப்போ வேர் பகுதியிலிருந்து மிக மோசமான ஒரு அழுகலை நான் இப்போ காட்டுறேன். இது காப்பாற்ற பார்த்தா என்னால் முடியல. எல்லாமே வந்து பாருங்கள், மல்டி கிராஃப்டட் பண்ணி எல்லாம் சக்ஸஸ் ஆன செடி இது. மல்டி கிராஃப்ட் பண்ணி பாருங்கள், புதுசாக தான் பண்ணேன். மேலே கூட அந்த கிராஃப்டிங் மேலே வந்து நமக்கு துளிர் விட்டுருக்கு. எல்லாமே வந்து கிராஃப்டிங் வந்து சக்ஸஸான ஒரு செடி இது. நான் அழுகல் எங்கே ஆரம்பிச்சதுன்னு அது பாருங்கள், எல்லாமே கிராஃப்ட், எல்லாம் கிராஃப்ட் தான். அழுகல் எங்கே ஆரம்பிச்சுன்னா இந்த அடிப்பகுதியில் ஆரம்பிச்சிது பாருங்கள். அப்படி ஆடுது பாருங்கள், அடிப்பகுதியில் ஆரம்பிச்சிது. இது காப்பாற்றுறது ரொம்ப சிரமம். அடிப்பகுதியில் ஆரம்பித்தா நீங்கள் எங்கே சர்ஜரி பண்ணணும், இல்லை எங்கே வெட்டி போடணும், எது வரைக்கும் அது பரவி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமாக நம்ம அதை பார்க்கணும். அது ரொம்ப சிரமம். அது எல்லாம் பாருங்கள், கொத கொதன்னு ஆகிடுச்சு. இதெல்லாமே வந்து அழுகிய ஒரு சாப்பாடு மாதிரி, உணவுப் பொருள் மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ அப்போது அப்படியும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அழுகல் வந்து இங்கே ஃபஸ்ட்டு இந்த நுனியிலே தொடங்குதுன்னு சொன்னால் அந்த வேர்களை வெட்டிடுங்க. இந்த தண்டில் நான் விரல் வச்சுருக்க இடத்துல தண்டில் தொடங்குன்னு சொன்னால் அங்கேயே வெட்டிடுங்க. ஆனால் அதுக்கு நிபந்தனை என்னன்னு சொன்னால், உள்ளே வந்து கருப்பாக அந்த பகுதி இருக்கவே கூடாது. அந்த கருப்பு போயிட்டு உள்பகுதி கருப்பு அந்த அடையாளமாக அழுகலுக்கு அடையாளமாக இருக்கிற அந்த கருப்பு பகுதி போயிட்டு உள்ளே வந்து வெள்ளை வெள்ளையேன்னு சொல்லிட்டு தசை பகுதி வரும். அது வரைக்கும் நீங்கள் அதை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ஃபங்கிசைடு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வந்து நிழலில் வந்து உலர்த்திடுங்க. வெயிலோ நிழலோ நல்லா படுற மாதிரி உலர்த்தி அது காயங்கள் ஆறுற வரைக்கும் வச்சுடுங்க. பிறகு மெது மெதுவாக வந்து நல்ல ஒரு மண் கலவைக்கு நம்ம நடவு செய்து கொள்ள முடியும். இப்போ நான் ரெண்டு செடியும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ரெண்டு செடியுமே வந்து நுனியிலிருந்து அழுகி போன ஒரு அடீனியம் இது.
இது வந்து வேர் பகுதியிலேருந்து அழுகி போன இன்னொரு அடீனியம். அழுகல் வந்து பல நிலைகளில் வரும். அது நமக்கு நோய் மாதிரி தான், அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஆனால் நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கும்போது நமக்கு சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும், அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிடும். என்ன என்ன எங்கேருந்து ஆரம்பிக்குது, எப்படி அந்த அழுகல் வந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு சில அறிகுறிகள் நமக்கு அந்த நிலையில் உடனே நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டு அந்த அழுகலை வந்து நம்ம சீர் செய்திட முடியும். ஒரே இதுதான். இது வைத்தியம் மருத்துவம் என்னன்னு சொன்னால் அதை நாம் வெட்டி எடுத்துட வேண்டியது. வெட்டி எடுத்துகிட்டு எது அழுகலாக இருக்கோ எல்லாத்தையும் வெட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபங்கிசைடு அப்ளை பண்ணிவிட்டு நாம் உலர்த்தி வச்சிட வேண்டியது தான். இதுதான் அது ஒரே வந்து ட்ரீட்மெண்ட்டு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி புரியலன்னு சொன்னால் நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வந்து மற்றொரு வீடியோவில் பார்ப்போம். இறைவன் நாடினா மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.